அவிநாசியில் கல்லூரி தோழிகள் தற்கொலை. திருப்பூர் அவிநாசி அடுத்த பழங்கரை பகுதியை சேர்ந்தவர் அவந்திகா, அவருடைய தோழி மோனிகா இருவரும் திருமுருகன்பூண்டி அருகே தனியார் கல்லூரியில் மூன்றாம் ஆண்டு படித்து வருகின்றனர். இந்நிலையில் நேற்று அவந்திகாவின் வீட்டில் அவந்திகா மற்றும் அவரது தோழி மோனிகா இருவரும் தூக்கில் தொங்கிய நிலையில் சடலமாக மீட்கப்பட்டுள்ளனர். இது குறித்து அவிநாசி போலீசார் விசாரணை மேற்கொண்டுள்ளனர். தங்கம் விலை 58,000 ஐ கடந்தது. சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை இன்று ஒரே நாளில் சவரனுக்கு 640 உயர்ந்து 58,280க்கு விற்பனையாகிறது. நேற்று 7,205 ஆக இருந்த ஒரு கிராம் தங்கத்தின் விலை ஒரே நாளில் 80 உயர்ந்து இன்று 7,285க்கு விற்பனையாகிறது. கடந்த 2 நாள்களில் தங்கத்தின் விலை 1240 உயர்ந்திருக்கிறது. வெள்ளியின் விலை இன்று கிராமுக்கு ஒன்று குறைந்து 103க்கு விற்பனையாகிறது. ரேபிடோ வாகனங்களுக்கு சிக்கல். இரு சக்கர வாகனங்களை டாக்சியாக பயன்படுத்துவோர் மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி அனைத்து RTO அலுவலகங்களுக்கும் போக்குவரத்து ஆணையர் கடிதம் எழுதியிருக்கிறார். தமிழகத்தில் இரு சக்கர வாகனங்களை வணிக பயன்பாட்டுக்கு பயன்படுத்த அனுமதி கிடையாது. ஆனாலும் இத்தனை நாள் இது கண்டுகொள்ளப்படாமல் இருந்த நிலையில் தற்போது நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தப்பட்டுள்ளது. ஸ்டாலின் என்ன முடிவெடுக்கப் போகிறார்? இந்தியா கூட்டணிக்கு தலைமை தாங்க தயாராக இருப்பதாக மேற்குவங்க CM Mamata அறிவித்ததை கூட்டணியில் உள்ள ராஷ்டிரிய ஜனதாதளம், தேசியவாத காங்கிரஸ் உள்ளிட்ட பல கட்சிகள் வரவேற்றுள்ளன. இக்கூட்டணி உருவாக முக்கிய காரணமாக இருந்த ஸ்டாலின் என்ன முடிவெடுக்க உள்ளார் என்ற எதிர்பார்ப்பு எழுந்துள்ளது. ராகுல், மம்தா ஆகிய இருவருக்கும் நெருக்கமானவராக இருப்பதால் ஸ்டாலின் நிலை என்ன என்பதில் பலரது கவனமும் திரும்பியுள்ளது. மெகுல் சோஸ்கியின் 20 பைசா 500 கோடி சொத்து விரைவில் ஏலம். PNB வங்கியில் கடன் வாங்கிவிட்டு திரும்ப செலுத்தாத வழக்கில் மெகுல் சோஸ்கியின் 20 பைசா 500 கோடி சொத்துக்களை விரைவில் ஏலம் விடவுள்ளது. 13,000 கோடி ரூபாய் கடன் வாங்கிவிட்டு திரும்ப செலுத்தாமல் வெளிநாட்டுக்கு சோஸ்கி தப்பியோடிவிட்டார். இந்த வழக்கில் பறிமுதல் செய்யப்பட்ட சொத்துக்களை ஏலத்தில் விட்டு பாதிக்கப்பட்ட தரப்பில் ஒப்படைக்க சிறப்பு நீதிமன்றம் உத்தரவிட்டது.